ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது 11/2/2025 முதல் 11/5/2025 வரைக்கும் 90 நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ 11/5/2025 குரு பயிற்சி வருகிறது. அது மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த 90 நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா 11/2/2025. அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் ஆதிபத்தியம், அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்து இப்போ 11/2/2025 வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல பலனை தரப்போகிறதா அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறேன். சிம்மம் அப்படின்னு சொன்னாலே மகம், பூரம், உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அதாவது சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியம். 5ங்கிறது அற்புதமான இடம், 8ங்கிறது சரியில்லை. அப்போது நல்ல சுப பலனையும் தருவார், அசுப பலனையும் தரக்கூடிய ஒரு நிலை இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். இப்போ இது நாள் வரைக்கும் குரு வக்ர நிவர்த்தியில் இருந்தார். இப்போது அதாவது வக்ரத்தில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி பெறுகிறார். 10ல் குரு, அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இருந்தால் பலனே வேற இருக்கும். அந்த குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு போகிறார். இந்த குரு 11/2 வரைக்கும் இருப்பார். அந்த 11/2 வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆட்சி உச்ச நிலையில் இருக்கிறார் மீனத்தில். அப்போ மீனத்தில் இருக்கிற குரு சுக்கிரனுக்கு பரிவர்த்தனை பண்ணுங்கள், மாற்றி போடுங்க, சுக்கிரன் இங்கே போடுங்க, குருவை அங்கே போடுங்க. அப்போ சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். இப்போ 10க்குடையவன் ஆட்சி, 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்றால் மிக சிறப்பு. 10ல் குரு இருக்கார், அப்போ 2 குருவும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார்னு சொல்லணும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சுபத்தன்மை தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும். இந்த குரு பகவான் சுபத்தன்மையை தருவார். எந்த ஒரு அசிங்கம் அவமானம், 8ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றால் பிரச்சனையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அஞ்சிக்குடையவனாக இருப்பதால் பிரச்சனையை கம்மி பண்ணி போன ஜென்மத்து பலன், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானப்படி நல்லது அனுபவிக்கணும்னா நல்லது கிடைக்கும். அப்படி ஒரு நிலை இருக்கிறது. மொத்தத்தில் பதவி பறிபோகுமா அப்படின்னா பதவியெல்லாம் வந்து புதுசாக வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் சிறப்பாக அமையும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும், சினிமா நடிகர் நடிகைகளிலிருந்து டெக்னீஷியன் வரைக்கும் அத்துணை பேருக்கும் அற்புதமான காலமாக, அற்புதமான காலம். சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியும். ஏற்கனவே நான் படம் பண்ணியிருக்கேன், சீரியல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது வந்து ரெகக்னேஷன் பண்ணி, அதாவது பாராட்டுதல்கள் கிடைக்கும் அந்த சீரியலுக்கும் அந்த படத்துக்கும். அப்போது உங்களுக்கு ரெவென்யூ அதிகமாகும், ரேட்டிங் கூடும் இல்லையா?
புதுசாக வந்து ஒரு டெக்னீஷியனாக இருக்கிறீங்க, இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கீங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷன், அதாவது டைரக்ஷன், ஒரு தயாரிப்பாளருக்கு கூப்பிட்டு கதையை கேட்பார், படம் பண்ணலாங்கன்னு சொல்லுவார். அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்டராக மாறக்கூடிய உருவெடுக்கக்கூடிய நிலை. இப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம், அதாவது பத்துக்குடையவன் நல்லா இருக்கிறதால மேக்சிமம் கலைத்துறையில் இருக்கிறவங்க அற்புதமான காலம். அது மட்டுமா, வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட பொக்கிஷமான காலம். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் நல்லது நடக்கும். அரசு உத்தியோகம் பார்க்குறோம், தனியார் துறையில் இருக்கிறோம், அவங்களுக்கும் நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்படும். பத்துக்குடையவன் உச்சம் ஆட்சிங்க, அப்போ என்ன நடக்கும்? தொழில் சிறந்து விளங்கும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் நல்ல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், ரெகக்னேஷன் இதெல்லாம் கிடைக்கும். அதுலேயே குறிப்பாக பாருங்கள், அதே குருவானவர் ரெண்டாம் இடத்தை பார்த்து உங்களுக்கு பண வருவாய், பொருள் வருவாய் கண்டிப்பாக கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு, சந்தோஷ நிலைக்கு மாறப்போகுது. ஃபைனான்ஸையே தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் சிறப்பாக விளங்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கூடும். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தை பார்ப்பதால் இருக்கிற காசு பணத்தை நீங்கள் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கணும். காசு பணம் நிறைய வருமே, சம்பாத்தியம் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போது பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாட்டு கூட அனுப்பி படிக்க வைக்கலாம், இல்லை உள்நாட்டிலே உயர்கல்வி படிக்க வைக்கலாம். வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம். ஏன்னா இப்போ அது செவ்வாய் பகவானுடைய வீடு இல்லையா? அப்போது ஏதாவது ஒரு பூமி வாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண, இல்லை அக்ரிமெண்ட் போட இது உகந்த நேரமாக இந்த 90 நாளும் விளங்க போகுது. ஏன்னா குருங்க இருக்கிற 90 நாள் இருப்பார், சுபத்தன்மையை தருவார, கண்டிப்பாக தருவார், அற்புதமாக இருக்கும். எட்டுக்குடிய பலனை நீங்கள் நிச்சயமாக கிடைக்காது, பயப்பட வேண்டாம். எட்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் இந்த சிம்ம லக்னத்துக்கு அப்படின்னு சொன்னால் இது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால உங்களுக்கு சுபத்தன்மையே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். ஏதோ கோர்ட்டில் கேஸ் இருந்தது, இல்லை ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, இது நாள் வரைக்கும் இழு இழுன்னு ஜவ்வு மாதிரி இழுத்துட்ருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் சூப்பராக எல்லாம் உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு சாதகமாக வரும். வேலை பார்க்குற இடத்துல எல்லோரும் உங்களுக்கு உதவுவார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் பண்ணுற இடத்துல நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இனி உங்களுக்கு வெற்றி தான். இந்த 90 நாளும் இந்த சிம்மத்தில் பிறந்த அன்பர்கள் லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும், நிச்சயமாக வெற்றி கொடி பறக்கும். உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக விளங்கப் போகிறது. குரு வக்ரம் நிவர்த்தி பெறுவது சாதகமான பலன்தான், சந்தோஷமான பலன்.